சரிங்க பிரதர், இந்த நம்முடைய பாரத பிரதமர் இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள்லாம், நாடாளுமன்ற உறுப்பினரும் சரி, அரசு பதவியில் இருக்கிற உறுப்பினர்களும் சரி, முப்பது நாள் ஜெயிலில் இருந்தா
ம். இல்ல இல்ல அதாவது அது என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, பதவி பிரமாணம் எடுத்த, அதாவது பதவி பிரமாணம் எடுத்த யாராக இருந்தாலும், அது M L A, M P, prime minister, chief minister, மற்ற துறை அமைச்சர்கள் யாராக இருந்தாலும் பதவி பிரமாணம் எடுத்தவர்கள் முப்பது நாட்கள் சிறையில் இருந்தால் முப்பத்தி ஓராவது நாள் அவர்களுடைய பதவி பறிக்கப்படும்.
ம் ம் ம்
யாரால் பறிக்கப்படும் தெரியுமா?
ஆ
ஒரு ஒரு ரப்பர் ஸ்டாம்ப். யாரு? கவர்னர். ஒரு ரப்பர் ஸ்டாம்ப்.
ஓ
கவர்னர் ஒரு போஸ்ட்மேன் சொன்னாங்களே, அவரே பதவியை பறிப்பார்.
ஆ ஆ ஆ ஓ கவுர்.
அவருக்கு அந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டு விட்டது.
அப்போ இப்போ தமிழ்நாடுனா நம்ம ஐயா R N Ravi R N Ravi அவர்களுக்கு அந்த அந்த பவர் இருக்குது.
court கூட கிடையாது. ஆஹ் பவர் இருக்குது.
இப்போ இது இதுல வந்து இந்த ஊராட்சி மன்ற தலைவர்கள், கவுன்சிலர்கள், வார்டு மெம்பர்கள்.
யாரெல்லாம் யாரெல்லாம் பதவி பிரமாணம் எடுக்கிறார்களோ அவர்கள் அனைவருக்குமே இந்த சட்டம் பொருந்தும்.
ஆ
பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கே பொருந்தும்.
ஆனா தமிழ்நாட்டில் திமுக காரன் ஒருத்தன் கூட முப்பது நாள் போக மாட்டான். அதெல்லாம் ரொம்ப எப்படி சொல்றது, கையில வந்து கரைப்படாதவர்கள் அவர்கள். ஆ
கரைபடாதவர்கள் அதனால தான் கூவிட்டு இருக்கிறாங்க. கரைபடாத கரைக்கு சொந்தக்காரங்க எதுக்கடா அந்த சட்டத்தை எதிர்க்கிறீங்க? நீ உத்தமன் தானே, ஸ்டாலின் உத்தமர் தானே, உதயநிதி உத்தமர் தானே, திருமாவளவன் உத்தமர் தானே, வைகோ உத்தமர் தானே, பாலகிருஷ்ணன் உத்தமர் தானே, முத்தரசன் உத்தமர் தானே, அப்புறம் இந்த இந்த அள்ளி சில்லு இந்த இவன் இருக்கிறான் பாரு, அவன் பேரை வந்துட்டுன்னு கமலஹாசன், அவனும் உத்தமன் தானே.
ஆமா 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 ஆமா
எதுக்குடா நீங்க எதிர்க்கிறீங்க இதெல்லாம்? எதுக்கு இந்த சட்டத்தை எதிர்க்கிறீங்க? நீ எப்படி முப்பது நாள் மேல் ஜெயிலில் இருக்க போறதுல? நீ யாராவது தப்பு பண்ணாதான் நீ ஜெயிலுக்கு போக போற.
ஆமா.
நீ தப்பு பண்ணாத யோகிய சிகாமணி, நீ ஏன் பயப்படுற? நீ ஏன் பயப்படுற? இன்னொன்று தெரியுமா, கடைசி நாள் கொண்டு வந்துட்டீங்க இந்த சட்டத்தை.
அன்னைக்கு அன்னைக்கு பார்த்து இவங்க இவங்க நாற்பது நாற்பது எம்பியும் அன்னைக்கு பார்த்து நாடாளுமன்றத்துக்கே போல.
இவனு போல போல இவனுங்க போல.
அது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி இவங்களுக்கு
ஏடா நாடாளுமன்றம் கூட்டுன்னு சொன்னா முதல் நாள்ல இருந்து கடைசி நாள் வரைக்கும் இருக்கணும்.
இருக்கணும்.
அதான் நீங்க மக்களுக்கு செய்யற நன்மை.
ஆமா ஆமா,
கடைசி நாள் நீ நாடாளுமன்றம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீ வெளியே வா.
வெளியே வா
நீ கடைசி நாள் நீ போகாதுக்கிறது நாங்க உங்க மசோதா நிறைவேற்றக்கூடாது. நான் திருமாவளவன் வரல, கனிமொழி வரல, அதனால amitshah வெயிட் பண்ணு பாரா, amitshah வெயிட் பண்ணு பாரு, நீ இருந்துட்டு வாங்கடா கடைசி வரைக்கும்.
கூடாதுண்ணா. ஆ வரல, வெங்கடேசன் வரல, இருந்துட்டு வாங்க, அவ்வளவுதான்.
நீ பாதியிலேயே வந்துட்டியா, நாங்க இல்லாதப்போ நீ பண்ணிட்டேன்னாக்கா உன்னை யார் வர சொ உன்னை வராம இருக்க சொன்னது?
இன்னொரு கதை என்னன்னா, இப்ப இந்த நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள்ல பேர் பாதி பேர் வந்து ஆட்சி முடிவதற்குள்ள கண்டிப்பா உள்ள போயிடுவாங்க.
உள்ள போயிடுவாங்க. இல்ல இது இன்னொன்னு கேட்டீங்களா, இன்னும் ஆறு மாசம் தான் இருக்குது உனக்கு. யாரு?
ஆ யாரு இப்ப திமுகவுடைய?
திமுக.
ஆ
ஆனா பிரைம் மினிஸ்டருக்கு இன்னும் நாலு வருஷம் இருக்குது, மத்திய அரசுக்கு இன்னும் நாலு வருஷம் இருக்குது.
என்ன நீங்க தான் நாலு வருஷம்ன்றீங்க, தொடர்ந்து பாஜக தான் வரும், அதுல மாற்றமே கிடையாது.
ஏங்க நாலு வருஷம் இருக்கிற இவங்களே நாங்கள் உள்ளே போகிறதுக்கு பயம் கிடையாது எங்களுக்கு, நாங்கள் உள்ளே போக மாட்டோம், நாங்கள் தப்பு பண்ணலைன்னு தைரியமாக இருக்கும்போது ஆறு மாதம் தான் இருக்குது உனக்கு.
ஆமா ஆமா
நீ ஏன் பயப்படுற? ஆறு மாதம் தான் நீ முதலமைச்சராக இருக்க போற, அதுக்கப்புறம் நீ முதலமைச்சராக இருக்கிறியா இல்லை திகார் ஜெயிலில் கைதியாகிறியான்னு தெரியாது.
ஆமா. எங்க இன்னொன்னு பெரும் பெரும்பான்மையா எல்லா ஸ்டேட்லயும் ஆள்றது பாஜக தான்.
பாஜக அவங்களே பயப்பட மாட்டாங்க.
நாங்க நாங்களே பயப்பில்லையே.
ஒரு உங்களுக்கு என்ன பயம்? காங்கிரஸ் ரெண்டே ரெண்டு ஸ்டேட்ல தான் ஆளுது.
ஆமா,
வச்சுக்க ரெண்டு சீஃப் மினிஸ்டர் வச்சுக்கணும், நீ ஏன் பயப்படுற?
ஏன் பயப்படுற?
ஏன் பயப்படுற நீ?
ஓ
ராகுல் காந்தி பயப்படுறாருன்னா காரணம் இது. ஏன்னா பொய் சொல்லி பொய் சொல்லி மாட்டிக்கிறாரு.
மாட்டிக்கிறாரு.
அதனால சுப்ரீம் கோர்ட் டெய்லி வா வா கூப்பிட்டு ரெண்டு அறை விட்டு அனுப்புது.
ஆமா
யார? ராகுல் இங்க வா, சும்மா இதே வேலை, போ போ பெரியவங்களை கூட்டணுவான்னு அனுப்பிச்சு அனுப்புது.
ஆமா. இல்ல என்னன்னா, அவர் வந்து யாரும் வந்து பிரஸ் பிரஸ் மீடியா வந்து அவர் கண்டுக்க மாட்டேங்குது.
கண்டுக்க மாட்டாங்க.
அதனால இப்படி வந்து எதனா ஒரு பொய் பொய் புரட்டை சொல்லி.
எப்பயும் பாரு மாட்டி பாருங்க, இங்க பாரு, இவருக்கு ஒருத்தர் டேட்டா கொடுத்தாருல, யாருக்கு?
ஆமா,
அதாவது மகாராஷ்டிரால திருட்டு ஓட்டு போட்டாங்க அப்படின்னு ஒருத்தர் டேட்டா கொடுத்தாருல, சஞ்சய் குமார் அவர் பேர்.
சஞ்சய் குமார்
அவரு என்ன சொல்லிட்டாரு, எங்க டேட்டா பொய், நாங்க தவறுதலா கொடுத்துட்டோம் அப்படின்னு அவர் அவர் மேல கேஸை போட்டாங்க.
ஆ கேஸ் போட்டு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
அவரே தப்பு, நாங்க தப்பு பண்ணிட்டோம்னு ஒத்துக்கினாரு. ஆனா இந்த தற்குறி முட்டாளு, இந்த தேச விரோதி, தேசப்பற்று இல்லாத ராகுல் காந்தி ஒன்னும் ஒத்துக்கல.
பாகிஸ்தானின் பங்காளி, பங்காளி அவரு அவ்வளவுதான், வருங்கால பிரதமர்.
ஆ பாகிஸ்தான் பங்காளி, இத்தானி பங்காளி, பாகிஸ்தானோட வருங்கால பிரதமர், பாகிஸ்தானோட வருங்கால ஜனாதிபதி, எல்லாமே இவர் தான் இனிமே பாகிஸ்தானுக்கு.
ஆமா, அவர் அவர் பாகிஸ்தான் பங்காளி, அவர் பாகிஸ்தான் பங்காளி.
பாகிஸ்தான் சூப்பர் ஸ்டார்
சூப்பர் ஸ்டார் வந்து நம்ம அண்ணன் விஜய்.
விஜய்,
ஏன்னா ராகுல் காந்தியினுடைய பினாமி, ராகுல் காந்தியுடைய தம்பி, இப்படி கூட சுற்றி வளைச்சு சொல்லலாம்.
பினாமி தம்பி.
ஆனா இப்படி காங்கிரஸை இன்றைக்கு விமர்சிக்காத அண்ணன் விஜய் அவர்கள் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடுத்தரில் தான் நிற்பாரு. இவரை நம்பி போன தொண்டர்களுடைய நிலைமை என்ன ஆக போகுதுன்னு தெரியல.
ஆல்ரெடி தான் அவங்க இவர் நடுத்தரில் விட்டு வந்துட்டாங்களே, மீட்டிங்கில் பாதியில வந்துட்டாங்களே.
ஆமா, இந்த திருவண்ணாமலை சைட்லாம் வந்து இந்த புஸ்ஸி ஆனந்த் வந்து பொறுப்பு போனோம்னா எத்தனை லட்சம் வாங்கணும்?
காசு இல்லாமல் பொறுப்பு கிடையாதுங்க தாவேக்கால.
ஆ தாவைக்கால.
அதே மாதிரி காசு இல்லாமல் சீட்டு கிடையாதுங்க.
ம்
அங்கே கஷ்டப்பட்டு பால் அபிஷேகம் பண்ணி கொடியை நட்டு, நான் அதாவது கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே உள்ளாட்சி தேர்தலில் நின்று தன்னோட சுய பலத்தால் ஜெயிச்சவன் இன்னைக்கு எவனுமே அந்த கட்சியில் இன்னைக்கு இல்லைங்க.
இல்லை இல்லை கம்மி கண்டிப்பா.
பாவங்க, அவெல்லாம் குமுறானுங்க. எந்த உண்மையான இப்போ இருக்கிறவன் யாருமே உண்மையான விஜய் ரசிகர் அங்கே இல்லை, எல்லாரையும் காலி பண்ணிட்டான்.
ஏங்க ஒரே ஒரு ஆள் தாங்கிறாரு, புஸ்ஸி ஆனந்த் இருக்கிறாரு. ஆதவ் அர்ஜுனா ஆறு கட்சி ஆதவ் அர்ஜுனா, அவர் பேர் என்ன தெரியுமா?
ஆமாம் ஆமாம்.
ஆறு கட்சி ஆதவ் அர்ஜுனா. ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை ஒரு தடவை ஒரு தடவை மாத்துவார்.
ஏங்க அவன் கட்சியில் இருக்கிற முக்கிய அஞ்சு பதவியில் இருக்கிறவனுமே கிறிஸ்தவர்கள்.
கிறிஸ்தவர்கள். இனி இடையில இருந்து பாஜக ஒருத்தர் போனார், அவர் பேர் என்ன?
ம் நிர்மல்குமார்.
சீட் நிர்மல்குமார்.
ம்
அவரு பாவம், அவர் நிலைமை என்ன ஆக போகுதுன்னு தெரியல.
தெரியல,
இன்னொன்னு, இவர் வந்து கவர்மெண்ட்டுக்கு சரியான டாக்ஸ் கட்டாத ஒரு மிகப்பெரிய ஒரு ஆள் விஜய். இவர் வந்து நேர்மை பத்தி பேசலாமா?
பேசலாமா?
பேசவே கூடாது.
அது இல்லாமல் இவர் ரொம்ப தியாகி மாதிரியும் நான் என்னமோ உத்தம மாதிரியும், ஐயா நான் சுதந்திர போராட்ட தியாகி, எனக்கு டாக்ஸ் டிடக்ஷன் கொடுங்க அப்படின்னு போய் கோர்ட்டில் கேட்ட உடனே கோர்ட்டு நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா நீ கட்டுறியா இல்லை உள்ளே போறியான்னு பயந்து போய் காசை கட்டினவன் இவன்.
ஆமா, உள்ள போறியா? ஆமா, என்ன நடக்கும்?
இவன் கிட்ட நாட்டை கொடுத்தா என்ன நடக்கும்? ம்
நேத்து பாருங்க, அவ்வளவு பெரிய அவலம் இல்லை, அந்த சேருக்காரன் அழுறான்.
வரான். இன்னொன்று தெரியுமா, சேரக்கார கொடுக்க மாட்டேன்ட்டான்.
ஒரு ஒரு ஒரு
உங்ககிட்ட சேரை கொடுத்தா எங்களுக்கு பிரச்சனை சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, கேரளாலேருந்து வர வச்சாங்க ஒன்றரை லட்சம் சேரை.
ஆமா ஆமா அவனுக்கு ஆமா ஆமா அதை அதை பார்த்தா அவனுக்கு தமிழ் கூட சரியா பேச தெரியல.
ஆமாம், தெரில.
அவர் ஒரு பேட்டியில கேக்குறாங்க,
இவர் பெரிய அப்பாட்டக்கிற, இவருக்கு என்ன தெரியுமா ஆயிரத்தி ஐநூறு பவுன்சரா யாருக்கு இவருக்கு
எங்க பாத்தீங்களா ஒரு ஒரு அந்த தொண்டர்களை பவுன்சர்ல தூக்கி தூக்கி போடுறான்.
தூக்கி போடுறாங்க அப்படியே. ஆ ஆமா,
இன்னொன்னு திமுகவே மேல் பழுகுது. திமுக திமுக தொண்டன் கூட என்ன பண்ணுவான், சாப்பாட்டை கொஞ்சம் நின்னுங்கன்னு போயிட்டு எல்லா கீழே இருந்து அவங்க எடுப்பாங்க. அந்த அந்த சாப்பாடு படத்துல தூக்கி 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 தண்ணியை பாட்டில தூக்கி தூக்கி வீசுறானுங்க.
தூக்கி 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 அடிக்கிறானுங்க.
இந்த மக்கள், நம்முடைய மக்களை அது இவனுங்களாம் இல்ல கரெக்டா நீங்க சொன்னது.
அதனால தாங்க அது காக்கா கூட்டம்னு சொன்னேன் நான்.
இதெல்லாம் பார்க்கும்போது தமிழ்நாடு ஏற்கனவே சீரழிஞ்சுக்குது. இவர்கள்லாம் வந்துட்டா என்ன என்ன நிலைமையோ, மாடு எப்படி இருக்குமோ.
அவ்வளோதான், நான் வர மாட்டாங்க. நான் தான் சொல்கிறேன், நாங்கள் அங்கே வந்தவங்களை பாதி பேர் பதினேழு வயசு, பதினஞ்சு வயசு, பதினாறு வயசு, ஓட்டும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் ஒரு மாயையில் வந்துருக்குதுங்க. என்னென்ன ஐயோ அண்ணா விஜய் அண்ணா, ஐயா விஜய் அண்ணா, விஜய் அண்ணா. சத்தியமாக அவனை கேமராக்கு பின்னாடி பார்த்தா நீ க்ளோஸ்அப்பில் போய் விஜயை பார்த்தீங்கன்னு வச்சிங்களா, ஐயோ பா கொடூரமாக இருப்பா போல அந்த ஆள்.
ம்
உண்மையிலே ஒரு முடி டோப்ப முடியா இல்லை நெச்ச முடியான்னு இன்னும் கூட சர்ச்சைக்கு நடந்துனுக்குது.
அப்படியா?
ம் மிகப்பெரிய ஒரு ஆய்வு நடந்துனுக்குது. அது டோப்ப முடித்தானா உண்மையான ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஹேர் ஸ்டைலில் வராப்பல.
அதாவது வந்து இந்த இன்னும் இந்த ஆறு மாசத்துக்குள்ள ஒரு பகிரங்கமான ஒரு அணுகுண்டு கண்டிப்பாக வெடிக்க நினைக்கிறேன். இந்த மசோதா இப்போ இந்த நிறைவேற்றிருக்கிறாங்கல்ல, முப்பது நாளைக்கு மேலே இருந்தால் எந்தெந்த கவுன்சிலர்கள், எந்தெந்த எம்எல்ஏக்கள் யார் யார் எப்படி உள்ளே போகிறாங்கன்னு சொல்லி கண்டிப்பாக நம்ம பார்ப்போம்.
இல்லை இல்லை எனக்கு என்னென்னா மடியில் வழியில் பயம், அதாவது மடியில் கணக்கு தான் வழியில் பயம் இருக்கணும். பிஜேபிக்கார பிஜேபி முதலமைச்சர், B J P M P, B J P ministers, B J P prime minister, உள்துறை அமைச்சர், எங்கள் யாருக்குமே பயம் கிடையாது. நாங்கள் தப்பு பண்ண மாட்டோம், நாங்கள் சிறைக்கும் போக மாட்டோம்.
கண்டிப்பாக.
நீ சிறைக்கு போவ தப்பு பண்ணுறேன்னு உனக்கு தெரியுது, அதனால தான் இந்த சட்டத்தை எதிர்க்கிற. இதில் வேற எதுவும் நம்ம சொல்கிறதுக்கு இல்லை.
ஆமாம். இன்னொன்று, இன்னைக்கு சென்னையினுடைய பிறந்தநாள் தெரியுமா? அதில் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சென்னை வந்து ஒரு சாதாரண ஒரு நகரம் கிடையாது, ஊரு கிடையாது, தமிழ்நாட்டினுடைய இதய துடிப்பு என்று சொல்லி அறிக்கை கொடுத்திருக்கிறார்.
ஏன் அவர் கொடுத்தாருன்னா, முதல்ல சென்னை எங்கேருந்து தெரியுமா?
எங்க இருந்தது?
எங்கேருந்து தெரியுமா? திருப்பதி நமக்கு சொந்தமாக இருந்தது, சென்னை அவங்களுக்கு சொந்தமாக இருந்தது, தெரியுமா தெரியாதா?
ஆமா,
அது மொழி வாரியாக பிரிக்கும் போது நம்ம நமக்கு சென்னையை கொடுத்துட்டு திருப்பதி அவங்க எடுத்துக்கினாங்க.
மதராசி மதராசி மாநகரமா இருந்தபோது.
அப்போ அவருக்கு அந்த பற்றுதல் இருக்க தானே செய்யும்.
ஆ, கண்டிப்பா சென்னை வந்து இதய துடிப்புன்னு சொல்லி அறிக்கை விட்டிருக்கிறார்.
இன்னொன்று தெரியுமா, சென்னையில் தமிழர்களை விட தெலுங்கர்கள் ஜாஸ்தி சென்னையில், தெரியுமா உங்களுக்கு? தமிழ்நா தமிழர்களை விட தெலுங்கு பேசுகிறவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி வந்து சென்னை. வட சென்னைலாம் நீங்கள் போனீங்கன்னா முழுக்க முழுக்க தெலுங்கு தான். ஏன்னா அது ஆந்திரா ஒட்டி இருக்கிற பகுதின்றதுனால.
ம் ம்
அதனால் அவர் சென்னைன்னும் போது அவர் தன்னாலே ஒரு பட்டுதல் அவருக்கு வரதான் செய்யும், அதில் மாற்று கருத்து இருக்க முடியாது.
கண்டிப்பா
அது இல்லாமல் வந்துட்டு ஒரு ஆரியர்களை வந்தேறி வந்தேறின்னு சொல்கிறாங்க. நான் என்ன கேட்குறோம், தமிழர்களே வந்தேறி தான். இந்தியா என்ற ஒரு நாடு தமிழர்களுக்கு சொந்தமான நாடு கிடையாது. தமிழர்களுக்கு சொந்தமான இடம்னு பார்த்தீங்கன்னாக்கா கடலில் மூழ்கி போனால் குமரிக்கண்டம். குமரிக்கண்டம் மட்டும்தான் தமிழர்களுக்கான இடம். குமரிக்கண்டம் மூழ்கி போன உடனே அவங்க தேடி வர இடம் தான் இந்தியா. எப்படி ஒரு ஆரியர்கள் வந்தாருன்னு சொல்றீங்களோ அதே மாதிரி தமிழர்களும் அங்கிருந்து இவங்க இங்கே வந்தவங்க தான். உதாரணமாக வந்துட்டு முதல் முதல்ல தமிழ் சங்கம் நடந்தது எங்க தெரியுமா? குமரி கண்டத்தில் இருக்கக்கூடிய மதுரை. இப்ப இருக்கிற மதுரை கிடையாது. இரண்டாவது தமிழ் சங்கம் தான் இப்ப இருக்கிற மதுரை. முதல் தமிழ் சங்கம் எங்க நடந்துச்சுனாக்கா குமரி கண்டத்தில் மூழ்கி போன மதுரையில தான் நடந்துச்சு. அது மூழ்கி போனதுனால தனக்கு ஒரு இடம் வேண்டும் என்பதற்காக வந்தவன் தான் தமிழன் இந்தியாவுக்குள்ள. எப்படி ஆரியனி வந்தான்னு சொல்லி அதே மாதிரி தமிழனும் இங்க உள்ள வந்தவன் தான். அந்த தமிழனை திராவிடன் என்று மடைமாற்றி, ஏன்னா தமிழன் உங்களுக்கு சொல்றது வெக்கம் யாருக்கு? இந்த கன்னட ராமசாமிக்கும் தெலுங்கு கலைஞருக்கும் தெலுங்கு அண்ணாதுரைக்கும் பயம். தமிழை நம்மளை சொல்லக்கூடாது, அப்போ நமக்கு ஒரு மொழி வேணும். ஏன்னா அந்த தமிழை தான் நம்ம ஆளணும்னு சொல்லுங்கிறோம், தெலுங்கு ஆளக்கூடாதுன்னு சொல்கிறோம், ஏன்னா இது எங்களுடைய மண்ணுன்னு சொல்கிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா,
அப்படி இருக்கும்போது நம்மளை வந்து தமிழன்னு சொல்லிட்டாக்கா இதெல்லாம் ஆகிடும், அதனால நம்ம தமிழ் வர கிடையாது.
அதாவது உண்மை பெரியார் பெரியார் வந்து அறிஞர் அண்ணா ஏத்துக்கவே இல்லை.
ஆ ஏற்றுக்கல
ஏன்னா இது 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 வந்து திராவிடம், இன்னொன்று நாங்கள் தமிழர்கள் சொல்லி.
ஆ இல்லை இந்த இல்லைங்க, இந்த
ஏன்னா இவர் இவர் வந்து இப்போ கன்னடத்தை சேர்ந்தவர்னு சொன்னது சொன்னதுனால
இந்த திராவிடம் என்ற சொல்ல இந்த மூன்று பேருமே ஏற்றுக்கொண்டார்கள். ஏன்னா அந்த மூணு பேருமே தமிழன் கிடையாது.
தமிழன் கிடையாது.
அதனால நம்ம தமிழன்னு சொன்னாக்கா மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க.
ஆமா
ஏன்னா ஒருத்தர் கன்னடம், இன்னொருத்தர் தெலுங்கு, இன்னொருத்தர் தெலுங்கு. அதனால இவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். தெலுங்கர் வரலாம் போகலாம், யார் வேணா. இப்போ நீ சொல்றல பீகாரி வரக்கூடாதுன்னு சொல்றல, பீகாரி வந்து ஓட்டு போடக்கூடாது சொல்ற.
ஆமா ஆமா
பீகாரி யாரு? பீகாரி யாரு?
இந்தியன்.
இந்தியன். அவனா அமெரிக்கானா?
ஆமா,
அவனா வடநாட்டுக்காரனா? சரி, அவனா வந்துட்டு பாகிஸ்தான்காரனா?
வட வடநாட்டுக்காரன் உனக்கு சிமெண்ட் வேலை செய்ய தேவை, உன்னுடைய வீட்டு உள்ள பரிமாற தேவை.
தேவை இல்லை, இங்க இருந்து இதுல போயிட்டு பாம்பேல போய் ஒருத்தன் எம்எல்ஏ வரான்.
ஆமா,
அப்போ அங்கே இருக்கிற மக்கள் நீங்கள் சேர்க்க மாட்டேன்னு சொன்னா சும்மா இருப்பீங்களா?
என்ன பண்ணுவேன்?
ஆ இங்கே தாராவில போயிட்டு ஒரு எம்எல்ஏ ஆகிறான்.
தாரா தாரா தாராவில நம்முடைய இனத்தை சேர்ந்தவன் எம்எல்ஏ
ஆ இதை விடுதலை விடுதலை சிறுத்தை கட்சி இங்கேயும் ஆரம்பிச்சிருக்கிற, ஆந்திராலையும் ஆரம்பிச்சுக்கிற, உன்னை அச்சு துரத்துனா சும்மா இருப்பியா நீ?
ஆரம்பிச்சுக்கிற, சும்மா இருப்பியா?
நீ போடா இங்கே தமிழ் வரக்கூடாது போடான்னு சொன்னா சும்மா இருப்பியா?
கண்டிப்பா.
அப்போ இதெல்லாம்
ஆனா இவர் இவர் எப்படி இந்த வார்த்தையை வந்து சென்னை வந்து இதய துடிப்புன்னு சொல்றாரு?
அதனால தாங்க சொல்கிறேன்.
ஒரு நிமிஷம் இருங்க. சென்னையில ஒவ்வொரு ஒவ்வொரு நாளைக்கும் கொலை நடக்கிறது. அப்போ எத்தனை இதயங்கள் இருக்கிறது பாருங்க.
இல்லை, நீ வேற சும்மா இருங்க. சென்னையில் தாங்க அவருக்கு சொத்து ஜாஸ்தி.
ஓ சரி.
சென்னையில் பாதி சொத்து அவங்களுடையது. அதெல்லாம் ஜி ஸ்கொயரை போட்டு இன்னைக்கு சென்னையில் முக்காவாசி இடம் அவங்களுடையது.
ஆ
அதனால தான் சென்னை என்னோட இதய துடிப்பு.
யாரு? ம்
ஏன்னா மொத்த சொத்து சென்னையில தான் இருக்குது.
ஆமா.
யாரு?
ஆ
கலைஞர் குடும்பத்தோட சொத்து ஒட்டு மொத்தமாக சென்னையில் இருக்கிறதுனால அவர் சென்னையை மையமாக வச்சு அந்த கருத்தை சொல்லியிருக்காரு.
ஆ
நீங்கள் தப்பா புரிஞ்சுக்கிறீங்க.
ஓ, அதனால்தான் சென்னை வந்து சென்னை வந்து தமிழகத்தின் இதய துடிப்புன்றாரா?
சென்னையில பாதி சொத்து இதய துடிப்பு. ஏன்னாக்கா சென்னையில தான் பணங்குது.
ஓ
பணத்தை பணம் இருக்கிற இடத்துல தாங்க இதய துடிப்பு இருக்கும்.
ஓ ஓ ஓ
இப்போ நீங்கள் ஒரு இடத்துல இவ்வளோ பணம் வச்சுக்கிறீங்க, செல்வம் வச்சுக்கிறீங்க, நீங்கள் ஆயிரம் தான் வெளியே போனாலும் உங்களுடைய மனசு எங்கே இருக்கும்?
சரி. ஆ, நகலாம் வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேனே, ஓ சென்னையில் வச்சுட்டு வந்துட்டேனே, அதனால சென்னை வந்து அவருடைய இதய துடிப்பு.
வெஸ்ட் வந்துட்டனே, வெஸ்ட் வந்துட்டனே, வெஸ்ட் வந்துட்டனே,
ஒரு கோட் வேர்டு மாதிரி இருக்குதே.
இதய துடிப்பு. அதுதான் அப்படிதான்.
அப்போ வந்து இது வந்து கண்டிப்பா இடி வந்து இது
ஈடி ஏன் அங்கங்கெல்லாம் ரைட்டு போகாம இங்கே மட்டும் ரைட்டு வருது? மற்ற சொத்தை சென்னையில தான் வச்சுக்கிறானுங்க.
ஏங்க இந்த ஐ பெரியாசாமி அவர்களுடைய இடி வரும்போது இதுல அவங்க கேட்டை போட்டு பூட்டாங்களாமா, கேட்டை உடைக்கிறதுக்கு எல்லாம் வந்து பின்புற வாசல்ல ஓடினாங்களாமா.
அனுபவிப்பாங்க, அனுபவிப்பாங்க. எப்படி செந்தில் பாலாஜி அனுபவிச்சாரோ அதே போல ஒரு அனுபவிப்பை இவங்க அனுபவிப்பாங்க.
ம் பாவங்க, பெரிய மனுஷங்க அவரு.
இது யாரா இருந்தா என்னங்க, தப்பு பண்ணா பெரிய மனுஷனா சின்ன மனுஷனா
ஆனா உண்மையா சொல்றேன், கலைஞரை அடிக்க போன ஒரு ஆள் இன்றைக்கு கோபாலபுரத்தினுடைய கைகுலியா இருக்கிறாரு பாருங்க.
இருக்கிறாரு.
அதுவும் சென்னையின் இதய துடிப்பு தான்.
இது துடிப்பு தான்.
ஏங்க உங்களுக்கு தெரியுங்களா, சட்டமன்றத்துக்குள்ள sekar babu அவர்கள் அன்றைக்கு எதிர்கட்சியா சாரி ஆளுங்கட்சியா இருக்கும் பொழுது ஸ்டாலின் இல்ல கருணாநிதி அடிக்க அடிக்க போனாரு.
ஆமா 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 ஸ்டாலின் அடிக்க போனாரு, ஸ்டாலினையும் அடிக்க போனாரு.
அப்படிப்பட்ட ஆள் அவர் கூடகிறாரு. தமிழகத்தின் இதய இதய துடிப்பு வந்து சென்னைன்னு சொல்லிட்டாரு. ஆனா கோபாலபுரத்தின் இதய துடிப்பு யார் தெரியுமா? அண்ணன் sekar babu அவர்கள் தான்.
அல்லேலூயா பாபு.